Tubetamil வணக்கம். அனுர குமார திசநாயக்கா இன்றைய ஸ்ரீலங்காவினுடைய புதிய ஜனாதிபதி. அவர் பற்றியும் அவருடைய முன்னாள் தலைவர் ரோகண விஜயவீரா பற்றியும் இலங்கை இந்திய பௌத்த வரலாற்றில் இவர்களினுடைய வரலாற்று கால நீரோட்டம் பற்றியும் முக்கியமான தகவல்களினுடைய தொகுப்பாக இது வருகின்றது. இந்த விவகாரங்களை அறிந்து கொள்ளாமல் அனுர குமார திசநாயக்கா என்று நாங்கள் சாதாரணமாக அவரை பேசிவிட முடியாது. இப்பொழுது அவர் தேர்தலை அறிவித்திருக்கின்றார். நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேர்தல். அவருடைய எதிர் போட்டியாளர்களுக்கு தயார்படுத்துவதற்கே நேரமில்லாத ஒரு நெருக்கடியை வழங்கியிருக்கின்றார். புதிய பாராளுமன்றம் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி பதவியேற்க இருப்பதாக அறிவித்திருப்பது அடுத்த பெரும் அதிரடியாகும். இப்படியான ஓர் இடத்தில் ஜேவிபி என்கின்ற கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெறுமா, பாராளுமன்றத்தை பிடிக்க முடியுமா என்றால் இதற்கு உதாரணம் பிரான்சில் நடைபெற்றிருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் அந்த நாட்டினுடைய அதிபராக தேர்வு செய்யப்பட்டதன் பின்னதாக அவர் நடத்திய தேர்தலில் அவரை அடியொற்றி அவருடைய பாராளுமன்றம் செல்வதே நாட்டிற்கு நல்லது என்று அவருடைய கட்சியிடம் பாராளுமன்றத்தை பிரான்சிய மக்கள் ஒப்படைத்தார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் அனுர குமார திசாநாயக்காவிற்கு இருக்கின்றது. எனவே ஜேவிபி பாராளுமன்றத்தை கைப்பற்றுவதற்கான வழிகள் இல்லை என்று கூறிவிட முடியாது. ஆனால் இந்த நதி எங்கிருந்து வந்திருக்கின்றது, இவர்களுடைய வரலாறு என்ன என்பதை இன்றைய இளையோர் முதலில் அறிதல் வேண்டும். ஜேவிபியை அறிவதற்கு முன்னதாக நாங்கள் சேகுவேராவை அறிதல் வேண்டும். உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியாளர் சேகுவேரா. இவருடைய சிந்தனைகளை அடியொற்றி இவரை போலவே தலையில் தொப்பியை அணிந்து அன்றைய இளைஞராகிய ரோகண விஜயவீரா இலங்கையில் இருக்கின்ற மக்களிடையே கூட்டங்களில் பேசிய பொழுது தமிழில் எழுதினார்கள், இதுவரை இலங்கை அரசியல் மேடைகளிலே யாருமே பேச முடியாத அளவிற்கு மடை திறந்த வெள்ளம் போல எதிர்த்து பதில் கூற முடியாத அளவிற்கு ஓர் இளைஞர் பேசிக்கொண்டிருக்கின்றார். அந்த இளைஞரனுடைய மேடை பேச்சினுடைய கவர்ச்சி காரணமாக பெருந்தொகையான சிங்கள இளைஞர்கள் அவருடன் இணைய தொடங்கினார்கள். அங்கு ஒரு மாற்றம் உருவாகின்ற காலத்தை நோக்கி சேகுவேரா போல ஒரு புரட்சிகர மாற்றத்தை இலங்கை தீவில் கொண்டு வர வேண்டும் என்று அன்றைய இளைஞராகிய ரோகண விஜயவீரா பேசினார். அவருடைய மாற்றம் தென்னாசியா என்கின்ற பழமையில் ஊறிப்போன ஒரு பிராந்தியத்தில் ஒரு புரட்சிகர கருத்தாக இருந்தது. மிக கடினமான ஒரு கருத்தாகவும் இருந்தது. இதன் பின்னர் உருவான கிளர்ச்சியில் அக்காலத்தே இலங்கையினுடைய பிரதமராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டார் நாயக்கா நாட்டை விட்டு தப்பி கப்பலில் இருந்து தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொண்டார். இதன் பின்னர் நடைபெற்ற போரில் சர்வதேச சக்திகளும் இணைந்து கொண்ட காரணத்தினால் அன்றைய போரில் ஜேவிபி பலத்த இழப்புகளுடன் தோல்வியடைந்தது. இது அவர்களுடைய வரலாற்றின் தோல்வி பாகம் ஒன்றாகும்.
அக்காலத்திலே ஜேவிபிக்கும் தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு என்றால், Tamil தலைவர்களை பொறுத்தவரையில் ஜேவிபியினுடைய இழப்புகள் பற்றியோ சிங்கள இளைஞர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றியோ அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அவர்கள் பெரிய அளவில் அக்கறைப்படவில்லை. இருந்தாலும் கூட ஏராளம் ஜேவிபியை சேர்ந்த இளைஞர்கள் இலங்கையின் வடபுலத்தே வந்து வீடுகளிலே மறைந்திருந்தார்கள். அத்தருணம் உடுப்பிட்டி, வல்வெட்டித்துறை போன்ற இடங்களில் பெருந்தொகையான ஜேவிபி இளைஞர்களை காண முடிந்தது. அவர்கள் தமிழை சரளமாக பேசினார்கள், ஆங்கில வகுப்புகளை நடத்தினார்கள். அவர்களிடம் சென்று யாழ்ப்பாணத்தில் ஆங்கிலம் கற்கின்ற பற்றாக்குறை காரணமாக பல இளைஞர்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டார்கள். இது அவர்களுடைய சேவையாகும். அதே நேரம் தங்களுடைய சோசலிச கருத்துக்களையும் மாணவர்களிடையே அவர்கள் பரப்ப தவறவில்லை. இதனால் ஜேவிபி என்பது அக்காலத்திலே Tamil மக்களிடையே வாழ்ந்திருக்கின்றது என்பதும், யாழ்ப்பாணத்தில் ஒரு பேருந்து வண்டியில் ஜேவிபி வந்ததாகவும் அந்த போர் வெடிக்காமல் போய்விட்டது என்றும் அத்தருணம் கூறப்பட்டது. இது பாகம் ஒன்று. அதன் பின்னர் இலங்கையில் தமிழர்களினுடைய ஆயுத போர் வெடித்த பொழுது ஜேவிபியினுடைய போராட்டம் பாகம் இரண்டு வெடித்தது. இந்த பாகம் இரண்டில் ஜேவிபியினுடைய தலைவர் ரோகண விஜயவீரா உள்ளிட முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். பாகம் இரண்டும் தோல்வியில் தான் முடிந்தது. அதன் பின்னர் ஜேவிபி தன்னுடைய பாதையை மாற்றிக்கொண்டு ஜனநாயக வழியில் திரும்ப ஆரம்பித்தது. இது ஜேவிபியினுடைய போராட்டம் பாகம் மூன்றாக இருந்தது. அந்த பாகம் மூன்றில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். தங்களுடைய இழப்புகளினுடைய வலிகளை சுமந்து இப்பொழுது சரியான ஒரு வழியில் ஜனநாயக முறையில் மக்களினுடைய ஆதரவை பெற்று இந்த நேரம் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற தருணமான ஒரு நேரத்தில் ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரை வாடியிருக்குமாம் கொக்கு என்பது போல வாடி இருந்து இந்த உருமீனை பற்றி இருக்கின்றார் அனுர குமார திசநாயக்கா. இது ரோகண விஜயவீராவில் இருந்து ஜேவிபி கொடுத்த இழப்புகளினுடைய வலியின் ஒரு வெற்றியாக அமைந்திருக்கின்றது என்றால் இந்த வரலாற்றின் நதியாக அது இருப்பதை நாம் பேசித்தான் ஆக வேண்டும். இந்த இடத்தில் ஜேவிபியினுடைய மடை மாற்றத்தில் அன்று கரிபியன் நாடுகளில் முக்கியம் பெற்ற சேகுவேராவினுடைய அதே கொள்கைகளை ஜேவிபியால் இலங்கை என்கின்ற பழமைகள் நிறைந்த பழைய வரலாறுகள் நிறைந்த ஒரு தீவில் அமுல்படுத்துவது பல வழிகளில் சிரமமாக இருந்தது. ஆனால் அவர்களுடைய வெற்றியிலே சோழ பேரரசிற்கு எதிராக முதலாம் விஜயபாகு என்கின்ற மன்னன் மூன்று தடவைகள் போர் நடத்தினான். முதலாவது தடவை தோல்வி, இரண்டாவது தடவை தோல்வி. இந்த இரண்டிலும் சோழர்களை வீழ்த்த வேண்டுமாக இருந்தால் இந்தியாவை வைத்துத்தான் சோழர்களை வீழ்த்த வேண்டும் என்று சேர நாட்டுடனும் பாண்டிய நாட்டுடனும் சிங்கள அரச குடும்பத்தினர் விவாக பந்தங்களை ஏற்படுத்தி கொண்டு சோழர்களுக்கு எதிரான மூன்றாவது போரை செய்த பொழுது சோழர்களை தாக்குவதற்கு பாண்டியர்களும் சேரர்களும் படையெடுத்த நிலையில் எழுபத்தி ஏழு ஆண்டு கால இலங்கையினுடைய சோழ பேரரசை முதலாம் விஜயபாகு வீழ்த்தினார். இது அவருடைய வரலாறு. இதுபோல ஜேவிபியும் முதலாவது தோல்வி, இரண்டாவது தோல்வி, மூன்றாவது தடவை விஜயபாகு போல அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். எப்படி எழுபத்தி ஏழு வருடங்கள் கொண்ட சோழ வரலாறு இலங்கையில் தன்னுடைய ஆதிக்கத்தை இழந்து போனதோ அதுபோல இலங்கையில் நாயக்க வம்சத்தினர், அதாவது சிங்கள மக்களிடையே கண்டி சிங்களவர்கள், கரையோர சிங்களவர்கள் என்ற இரண்டு பிரிவுகள் முக்கியமாக இருக்கின்றது. அதை தவிர ஏழை தொழிலாளர் சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள். இந்த ஏழைகளினுடைய கைகளுக்கு அதிகாரம் மாறுவதற்காக அதே எழுபத்தி ஏழு ஆண்டுகால வரலாற்றை நீந்தி கடந்திருக்கின்றார்கள் சிங்கள மக்கள் என்பது இந்த தேர்தலின் முடிவாகவும் இருக்கின்றது. பௌத்தம் என்பது ஓர் அரசியல் மதம். இலங்கையில் அது பெரும்பான்மை மதமாக இருக்கின்றது. இந்தியாவில் உருவானாலும் பௌத்தம் இந்தியாவை விட பெரிய வெற்றியை கிழக்கு தென்கிழக்கு ஆசியாவில் ஜப்பான் முதல் பர்மா வரை பெற்றிருக்கின்றது. எனவே சேகுவேராவினுடைய கொள்கைகளை சுமந்தாலும் பௌத்தத்துடன் தம்மை இணைத்துக் கொள்வதை தவிர இலங்கையில் தமக்கோர் அரசியல் இடம் இல்லை என்பதை ஜேவிபி மிக தெளிவாக கண்டுகொண்டதை அவர்களுடைய அவர்களுடைய கடந்த கால வரலாறு காட்டுகின்றது. சேகுவேரா கூறிய கருத்துக்களும் புத்தர் கூறிய கருத்துக்களும் பல இடங்களில் ஒன்றுபட்டே இருக்கின்றன. புத்தர் எந்த ஓர் இடத்திலும் கடவுள் இருக்கின்றார் என்று சொல்லவில்லை. கடவுள் இருக்கின்றாரா என்ற கேள்விக்கு புத்தர் கடைபிடித்தது மகா மௌனம் என்று கூறுகின்றார்கள். எனவே சேகுவேராவினுடைய கடவுள் இல்லை என்கின்ற கொள்கைக்கும் புத்தரனுடைய கொள்கைக்கும் அடிப்படையில் அச்சாணி ஒன்றாகத்தான் இருக்கின்றது. புத்தர் கூறியது இந்த வாழ்க்கைக்கான அறநெறிகளை அவர் கூறினார். அதுபோல சேகுவேராவும் இந்த வாழ்க்கையில் முதலாளி வர்க்கத்திற்கு எதிரான அறநெறிகளை கூறினார். எனவே இதை சீர் செய்து பௌத்தத்துடன் ஜேவிபி இணைந்து கொண்டதும் ஜப்பானுக்கு அனுரகுமார திசநாயக்கா சென்றதும் ஜேவிபியினுடைய வரலாற்றின் ஒரு மடைமாற்றம். எப்படி விஜயபாகு பாண்டியருடனும் சேரருடனும் திருமண பந்தங்களை வைத்து சோழரை வெற்றி பெற்றாரோ அதுபோல பௌத்தத்தின் அச்சத்தை நீக்குவதிலும் இவர்கள் வெற்றி பெற்றார்கள். இது இவர்களுடைய வரலாற்றின் மூன்றாவது பாகமாக இருந்தது. அதேவேளை இந்தியாவையும் வெற்றி பெற வேண்டும். விஜயபாகு போல இந்தியாவின் பல பாகங்களுக்கு அனுரகுமார திசநாயக்கா விஜயம் செய்து இந்திய உறவையும் அவர் பேணிக் கொண்டார். இதை பலர் கண்டுபிடிக்கவில்லை. இந்தியாவுடன் உறவில்லாமல் இலங்கையில் அரசியலை கொண்டு செல்லுகின்ற பொழுது ஜேவிபியினுடைய பாகம் ஒன்று இரண்டில் இந்திய தாக்கங்கள் இருந்ததை அவர் மறக்கவில்லை. எனவே மூன்றாவது பாகத்திலும் அவர் அந்த தவறை விட்டிருக்க மாட்டார் என்பதை அவருடைய இந்திய விஜயம் காட்டியது. எனவே வெற்றிகரமான ஒரு பாதை நோக்கி தங்களுடைய பயணத்தை அவர்கள் காலத்திற்கு ஏற்ப ஜுனிக்காக மாற்றியிருக்கின்றார்கள் என்பது அனுரகுமார திசநாயக்காவினுடைய வெற்றியால் உணரப்படுகின்றது.
எப்பொழுதும் ஒரு போராட்டம் வெற்றியை தொடுகின்ற பொழுது அதனுடைய பாதைகளை உலகம் மதிப்பீடு செய்வது வழமைதான். இலங்கையில் இருக்கின்ற மகாவம்சம், சூளவம்சம், பாகம் மூன்று வரை இருக்கின்றது, தீப வம்சம் ஆகியவை எல்லாம் தமிழர்களுக்கு எதிராக போர் புரிவது இலங்கையினுடைய கதாநாயகனுக்கு அடையாளம் என்று கூறிய காரணத்தினால் நாற்பத்தி நான்கு வருடங்கள் ஆட்சி செய்த எல்லாளனை வெற்றி பெற்ற துட்டகைமுனுவை கதாநாயகனாக போற்றுகின்றது மகாவம்சம். அதுபோல இலங்கையின் இன்னொரு கதாநாயகனாக சோழர்களை வெற்றி பெற்ற முதலாம் விஜயபாகு போற்றப்பட்டார். இதுபோல ஆறாம் பராக்கிரம பாகு வரை இவ்வாறான எண்ணம் இருந்தது, பௌத்தத்தின் சிந்தனையாகவும் இருந்தது. ஆனால் காலம் என்பது மாறுகின்றது. பௌத்தம் என்பது வட இந்தியாவிலிருந்து வந்தது என்ற மகாவம்சத்தினுடைய மகாநாமனுடைய கருத்தை விட தமிழகம் காஞ்சிபுரத்தில் இருந்து பெருந்தொகையான புத்தவிக்குகள் இந்து மதத்துடன் ஏற்பட்ட மோதலின் காரணமாக இலங்கைக்கு வந்தார்கள் என்பதும் இந்த வரலாற்றினுடைய கோபம் அதற்குள் இருந்ததும் இன்றைய நவீன பௌத்தத்தால் நன்கு உணரப்படுகின்ற காரணத்தினால் பௌத்த காவியமாகிய கண்ணகி கோவலன் கதையை கூறுகின்ற சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகளாகிய தமிழர் ஒரு பௌத்த துறவி. அதுபோல மணிமேகலை என்கின்ற இரட்டை காவியத்தில் ஒன்றான காவியத்தை எழுதிய மதுரை கூலவாணிகன் சாத்தனார் ஒரு தமிழ் பௌத்தர். இப்படி பௌத்தத்தை தழுவிய தமிழர்கள் பெருந்தொகையாக அக்காலத்திலே தமிழகத்தில் இருந்தார்கள். அவர்கள் இலங்கைக்கும் புலம்பெயர்ந்தார்கள் என்பதை பௌத்தம் புரிந்து கொண்ட ஒரு காலமாகவும் இது இருக்கின்றது. எனவே அனுரகுமார திசநாயக்கா முன் இன்று இருக்கின்ற சவால் பௌத்தம் மகாவம்சம் சூளவம்சம் தீபவம்சத்தில் கூறியதை போல தமிழர்களுக்கு எதிராக செல்ல வேண்டிய ஒரு தேவையை முடிவு செய்த ஒரு காலத்தில் இப்பொழுது நிற்கின்றது. எனவே தமிழர்களுடன் நல்லுறவு பேணுவதே பௌத்தத்திற்கு சிறந்தது என்கின்ற இடம் நோக்கி இந்த காயை நகர்த்துவதில் துட்டகைமுனு இழைத்த தவறு, விஜயபாகு இழைத்த தவறு, மகாவம்சம் சூளவம்சம் போன்றவை இழைத்த கடந்த கால தவறுகளை சீர்தூக்கி சேகுவோராவினுடைய சிந்தனைகளையும் உள்ளிணைத்து இலங்கையில் இருக்கின்ற சிறுபான்மை மக்களுடன் நல்லுறவை பேணுகின்ற ஒரு பாதையில் இந்த நவீன தளத்தை அவர் கொண்டு செல்லுவாராக இருந்தால் கடந்த காலங்களில் ஏற்பட்ட தோல்விகளை எல்லாம் தவிர்த்து இலங்கை தீவை பொற்காலத்திற்குள் கொண்டு செல்வதற்கு முற்றாக முடியாவிட்டாலும் முதலாவது படிக்கட்டையாவது போட்டோம் என்கின்ற திருப்தி அவருக்கு கிடைக்கலாம். இலங்கையை ஆண்டவர்கள் நாயக்க வம்சத்தினர். இந்த நாயக்க வம்சத்திலே அனுரகுமார திசநாயக்காவிற்கு கூட அவருடைய பெயரில் நாயக்க என்கின்ற பெயர் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அவர் கூறியிருக்கின்ற ஒரு பேட்டியிலே தன்னுடைய வீட்டை எரித்தவர்கள் பௌத்த சின்னங்களை எடுத்து வைத்துவிட்டுத்தான் எரித்தார்கள் என்று கூறியது பௌத்தத்துடன் இணைந்து செல்ல வேண்டிய தேவை இருப்பதை அவருடைய உரையில் பார்க்கின்றோம். தமிழ் முஸ்லீம் கிறிஸ்தவ மக்களினுடைய மனங்களை வெல்ல தவறியதே சுதந்திரத்திற்கு பிற்பட்ட இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றின் பின்னடைவிற்கு முக்கிய காரணமாகும். இலங்கை பெரும் போர்களையும் கலவரங்களையும் சந்திப்பதற்கு அதுவே காரணமாக அமைந்தது. இந்த விடயத்தையும் அனுர குமார திசநாயக்கா உணர்ந்து கொண்டு இவற்றை தீர்க்க முன்வருவாராக இருந்தால் இலங்கையில் அவர் நினைத்த ஒரு சிறந்த காலத்தை உருவாக்கலாம். அனுர குமார திசநாயக்கா ஒரு சில விடயங்களை கூறியிருக்கின்றார். தனக்கு கிடைத்த காலத்திற்குள் தன்னால் முடிந்ததை செய்வேன் என்று கூறியிருக்கின்றார். இது முக்கியமான விடயம். இரண்டாவதாக, தன்னை ஆதரிக்காதவர்களுடைய மனங்களை வெல்வதே இனிவரும் நாட்களில் எனது போராட்டம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மூன்றாவதாக, தனி ஒருவனாக தன்னால் முடியாது, எல்லோரும் இணைந்தால் தான் இந்த தீவை வெற்றி தீவாக மாற்றலாம் என்றும் கூறியிருக்கின்றார். இதுவரை காலமும் பௌத்தத்தை மட்டும் ஆதாரமாக வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற ஒரு கொள்கையில் மாற்றம் ஏற்பட்டு இருப்பதுதான் அனுரகுமார திசநாயக்காவினுடைய வரவாகும். அதேவேளை ஏழை சிங்கள மக்களினுடைய வாக்குகள் வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரு காலமாகவும் இது இருக்கின்றது. இருப்பினும் சிங்கள மக்களை பிளவுபடுத்தாமல் அவர்களையும் ஒன்றிணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற கருத்தை உணர்ந்து ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் எந்தவிதமான எதிர்ப்பும் இல்லாமல் தன்னுடைய பதவியை விட்டு ஜனநாயக முறையில் அதிகார மாற்றத்திற்கு வழி செய்தார் என்று அவருக்கு நன்றியை கூறியிருப்பதானது அனுர குமார திசநாயக்காவினுடைய அரசியல் எதிர்காலத்தின் நல்லதோர் அடையாளமாக இருக்கின்றது. எனவே ஜேவிபி இப்பொழுது செய்ய வேண்டிய வேலை, இன்று உலகத்தின் நிகழ்ச்சி திட்டத்தில் கடுமையான கம்யூனிசம் கொண்ட சீனா தன்னை மாற்றிவிட்டது, சோசலிச கம்யூனிசம் கொண்ட ரஷ்யா தன்னை மாற்றிவிட்டது, சோசலிசம் புதிய வடிவம் பெற்றிருக்கின்றது. இதை உணர்ந்து கொண்டு இன்றைய உலக நிகழ்ச்சி திட்டம் மிகப்பெரிய அலையாக ஆசியா நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அலையை தூர பார்வையுடன் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப கச்சிதமாக கப்பலை நகர்த்தி இந்த வெற்றியை அவர் பெற வேண்டும். இதில் முக்கியமானது புலம்பெயர் தமிழர்களுடனான நல்லுறவை அவர் சிறந்த முறையில் வளர்த்து கொள்வது சர்வதேசத்துடன் இணைந்து செல்வதற்கான வழியாகவும் அமையும். அனுர குமார திசநாயக்காவை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அவருடன் பரவலாக புலம்பெயர் தமிழ் மக்கள் பேச வேண்டும். ஏனென்றால் புலம்பெயர் தமிழ் மக்களினுடைய வாழ்க்கையிலும் ரோகண விஜயவீரா காலத்தில் இருந்தே இலங்கையின் வடபுலம் ஜேவிபியை காப்பாற்றி நின்றது என்பதை அனுர குமார திசநாயக்கா போன்றவர்கள் அறிந்தவர்கள்தான் என்பதனால் புதியதொரு காலத்தை உருவாக்குவதற்கு அனைவரும் இணைந்து முன்வர வேண்டும் என்கின்ற அவருடைய கரங்கள் இலங்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருமாக இருந்தால் இந்த வரலாற்றுடன் இணைத்து அவரை பார்த்தல் வேண்டும். அவர் தேர்தலில் வெற்றி கொண்டார் என்பது அல்ல, இந்த வரலாற்றை அவர்கள் வெற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த தேர்தலின் முடிவாக இருக்கின்றது. இன்று அனுரகுமார திசநாயக்காவை பேசுகின்றவர்கள் அவருடைய கடந்த கால வரலாற்றையும் ரோகண விஜய வீராவையும் அவர்கள் கடந்து வந்த பாதையையும் மறந்து இன்றைய அரசியலுக்குள் நின்று சீனாவிற்கு ஆதரவா இந்தியாவிற்கு ஆதரவா என்ற சிறுபிள்ளை வடிவங்களை நிறுத்தி வரலாற்றை விளங்கி இன்றைய இளம் யூடியூபர்கள் தங்களுடைய ஆக்கங்களை வழங்குவதன் மூலமாக சமுதாயத்தை நல்வழிப்படுத்த வேண்டிய தங்களுடைய கடமையையும் உணர்தல் வேண்டும். நாம் வெறுமனே லைக்கிற்காக செய்திகளை உருவாக்குதல் கூடாது. வரலாற்று பெரும் கடமை ஒவ்வொரு யூடியூப் தளத்தில் இருப்பவர்களுக்கும் இருக்கின்றது என்பதை சிறப்பாக தமிழகத்தில் இருந்து இது குறித்த கருத்துக்களை வெளியிடுகின்ற இளம் உள்ளங்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதற்காகவும் இந்த தகவல்கள் திரட்டி தரப்படுகின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.